வணக்கம் நேயர்களே, இது thamizha thamizha YouTube channel. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandian sir தான் இருக்காரு. அவர்கிட்ட இப்ப நடந்துட்டு இருக்கிற அரசியல் நிகழ்வுகள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
மணல் கொள்ளை அப்படின்னு தடுக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்கள் பேசப்படுது. ஆனா இப்போ புதுக்கோட்டை இலுப்பூர்ல ஒரு கோட்டாட்சியரை வந்து அவர் மணல் தடுக்கிறதுக்காக போனப்போ அவரை கொலை பண்ற அளவுக்கு இவங்களுக்கு எங்க சார் சினிமால நடக்கிற மாதிரி தானே சார் இருக்கு. அவர் ஏதோ தப்பிச்சு ஓடி இருக்காரு. இதே மாதிரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விவோவை கொண்டதா வந்து ஒரு பேச்சு இருக்கு. என்ன எனக்கு புரியவே இல்லை சார். யார் இந்த மணல் கடத்தலுக்கு இதெல்லாம் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறது? எல்லாருமே இப்போ கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இபிஎஸ் அவர்களாகட்டும் சரி, அன்புமணி அவர்களாகட்டும் சரி, ஜி.கே. வாசன் அவர்களாகட்டும் சரி, எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இதுக்கு யார் பொறுப்பேற்றுக்கு போறா? அவருக்கு இனிமே பாதுகாப்பு யார் கொடுக்க போறா?
இல்லைம்மா, இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் மணல் கொள்ளை என்பது ஏறக்குறைய 40 ஆண்டு காலமாக நடக்கிறது.
40 இயர்ஸ் ஆவா?
40 வருஷமாக நடக்குது. 40 வருடங்களுக்கு முன்பு மணல் யாருக்கு வேணுமோ வீடு கட்டுறதுக்கு மணல் எடுத்துக்கலாம். யார் எந்த அதிகாரிட்டையும் போய் நிற்க வேண்டியதில்லை, எந்த சேகர் ரெட்டிட்டையும் போய் நிற்க வேண்டியதில்லை. manal mafia ராமச்சந்திரன், மணல் ரத்தனம், கரிகாலன், ஆறுமுகசாமி, கரூர் கேசி பழனிசாமி, இவர்களுடைய சொத்து மதிப்பு இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு ஒரு 50,000 கோடி. இந்த 50,000 கோடி நான் சொல்லுகிற ஆறுமுகசாமி,
ம்.
மணல் ராமச்சந்திரன், மணல் ரத்தனம், கரிகாலன், சேகர் ரெட்டி, இவர்கள்ட்ட ஆற்று மணலை எடுத்து விற்று 50,000 கோடி வச்சுருக்காங்க.
சேகர் ரெட்டி.
எவ்வளவு? 50,000 கோடி. ஓராசிரியர் பள்ளி 10,000 பள்ளிக்கூடம் இருக்குது. வாத்தியானுக்கு சம்பளம் கொடுக்க முடியலன்னு 5 கிளாஸ் கிராமத்தில் இருக்குல்ல பள்ளிக்கூடத்து பையன் வந்து மஞ்சப்பையில் சோத்து தட்டோடு வர்றான்ல.
ம். ஆமாம் ஆமாம். ம்.
இங்கே இந்தியாவில் 5 வகையான கல்வி இருக்குது. International school, CBSE, matriculation, state board, கிராமத்தில் இருக்கிறது.
Matric, state board, அப்புறம் கிராமத்தில் இருக்கிற அந்த
அப்போது அத்தனை பேருக்கு ஒரே வாக்கு தான் இருக்குது. இந்த கேவலம் உலகத்திலேயே இந்தியாவில் தான் இருக்குது. அனைவருக்கும் தரமான கல்வி கொடுக்கணும்.
ம்
கீழே கிராமத்தில் இருக்கிறவனுக்கு மத்தியான சோறு, சோத்து சட்டி, காலையில் சாப்பாடு, அப்புறம் அவன் மஞ்சள் பைய, அவனுக்கு பள்ளிக்கூடத்து புத்தக பையில் சாப்பாட்டு தட்டு.
ம்
இப்படி 10,000 பள்ளிக்கூடம் தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த 10,000 பள்ளிக்கூடத்துக்கு 5 கிளாஸுக்கு ஒரே வாத்தியம் தான் இன்னைக்கு வரைக்கும். இந்த எடப்பாடியும் அறிக்கை விடுகிற அன்புமணியும் அறிக்கை விடுகிற ஜி.கே. வாசனும் எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்
ஆனால் ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு காசு இல்லை கஜானாவில். ஆனால் மணல் மாஃபியாக்கள் 50,000 கோடி 1 லட்சம் கோடி தேடி வச்சுருக்கான். இது எனக்கு ஒரு பள்ளியில் சொன்னாங்க, இயற்பியல் வாத்தியார் ரிட்டையர்ட் ஆகிட்டார். நீங்கள் குடும்பம் நடக்குதுமா, குடும்பம் நடக்குது. இயற்பியல் வாத்தியார் +2க்கு ரிட்டையர்ட் ஆகிட்டார். ரிட்டையர்ட் ஆன பிறகு இன்னொரு இயற்பியல் வாத்தியாரை போடணுமா இல்லையா?
ம்.
போடலை. அந்த அந்த பணியிடத்தையே டெர்மினேட் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த மாணவன் எப்படி கல்வி கற்பான்? திட்டமிட்ட யார் செய்கிறா? இந்த அரசு அதிகாரிகளை, கல்வித்துறை அதிகாரிகளை செய்கிறாங்க. வேதியியல் அதிகாரி, வேதியியலுக்கு ஒரு வாத்தியார் ரிட்டையர்ட் ஆகி போயிட்டார். வேற ஒரு வேதியியல் வாத்தியார் போடணுமா இல்லையா?
ஆமா.
அந்த பணியிடமே காலியாக இருக்குல்ல, காலி செய்யப்பட்டது.
காலியா இருக்கு. நிரப்பலையே.
வேற யாரும் போடுறதுக்கான வழியே இல்லை.
என்ன ரீசனு
என்ன ரீசன்னா, சம்பளம் கொடுக்க பணம் இல்லை, அரசுக்கு சம்பளம் கொடுக்க பணம் இல்லை.
சார்?
இப்படித்தான் 10,000 பள்ளிக்கூடத்துக்கு 1 2 3 4 5, எனக்கு தெரிஞ்சு 40 வருஷமாக இருக்குமா. எனக்கு தெரிஞ்ச ஒரு பள்ளிக்கூடம் பூசாரிபாளையம், திருப்பூரில் புலிக்காளி பாளையத்துக்கு பின்னாடி பூசாரிபாளையம்னு ஒரு ஊர். 5 கிளாஸுக்கு ஒரே வாத்தியார். நானே போய் பார்ப்பேன். எப்போ 40 வருஷத்துக்கு முந்தி. இன்னைக்கு வரைக்கும் அப்படித்தான் இருக்கு. ஓராசிரியர் பள்ளி சில இடங்களில் ஈராசிரியர் பள்ளியாக இருக்குது. இதை பற்றி கவலைப்படுறதுக்கு அனைத்து கட்சிக்கும் நேரம் இல்லை. ஆனால் மணல் மாஃபியாக்கள் தான் இந்த அரசை நடத்துகிறான். மணல் மாஃபியாக்கள் தான் இந்த அரசை நடத்துகிறான். ஒரு நாளைக்கு கர்நாடகாவுக்கு 3000 லாரி போகுது. அன்புமணி போய் தடுத்து நிறுத்தலாமே வன்னியர் ஏரியாவில்.
ம்.
ஏய், எங்களை கேட்காம எங்கள் ஏரியாவில் மண்ணை தேடி போகாதீங்களா, நிறுத்தலாம. ஒரு நாளைக்கு கரூர்ல இருந்து நாமக்கல் வழியாக தருமபுரி கிருஷ்ணகிரி வழியாக 3000 லாரி போகுது டெய்லி.
ஆ.
ஏன் அன்புமணி போய் தடுத்து நிறுத்தலாம? இது நிறுத்த மாட்டார். ஏன் அன்புமணி நிறுத்தாத காரணம் அன்புமணிட்டே கேட்டுங்க. ஒன்று, ஜிகே வாசன் அறிக்கை விட்டுருக்காரு. அன்புமணி வந்து இரும்புக்கரம், இவர் பித்தளைக்கரம். யார்? GK Vasan. GK Vasan தொண்டனை கூட்டிகிட்டு போய் இந்த மணல் ராமச்சந்திரன் லாரி எங்கெங்கே போகுதுன்னு அங்கே நேராக லாரிக்கு முன்னாடி படுத்து ஆர்ப்பாட்டம் பண்ணலாமா ஜிகே வாசன்? அது பண்ண மாட்டார். அப்போது எடப்பாடி அறிக்கை விட்டுருக்காரு. எடப்பாடி பார்த்து கேட்குறேன், இந்த மணல் ரத்தனம், மணல் கரிகாலன், மணல் ராமச்சந்திரன் 3 பேரும் சேகர் ரெட்டி உட்பட உங்களுக்கு பினாமி தானையா? ஐயா எடப்பாடி, உங்களுக்கு பினாமி தானே? உங்கள் ஆட்சியில் மண்ணை தடுலையா? இந்த சேகர் ரெட்டியை மணல் ராமச்சந்திரன், மணல் ரத்தனம், கரிகாலன் இவர்கள்லாம் இல்லையா உங்கள் ஆட்சியில்?
அவங்க ஆட்சியில தானே சார் சேகர் ரெட்டி மாட்டினது.
இப்படி எங்க தலைமைச் செயலகத்திலேயே சிபிஐ வந்து பார்த்தாங்க. அப்போது சேகர் ரெட்டி உங்கள் பினாமி, ஜெயலலிதா உங்கள் தலைவி, உங்கள் தலைவி ஜெயலலிதாவுக்கு வீடு கட்டி கொடுத்தவர் ஆறுமுகசாமி. கொடநாடு வீடு, சிறுதாவூர் வீடு, ஹைதராபாத் வீடு கட்டி கொடுத்தவர் யாரு? மணல் மாபியா ஆறுமுகசாமி. 5000 கோடி லீகலாக வச்சிருக்கார், இல்லீகலாக 5000 கோடி வச்சிருக்கார். அப்போ அது தெரியலம்மா.
சார் எத்தனை சைபர் இருக்கு சார்?
ஒரு 3000 ரூபாய்க்கு எத்தனை சைபருங்களை நான் சொல்லிடுறேன்.
ம். ம்.
நம்ம ரேட்டு அதுதான்.
<laughs> இல்ல சார், எனக்கு உண்மையாவே நீங்க பேசுறது எல்லாமே இல்ல 1,00,000 கோடின்றீங்க, 50,000 கோடின்றீங்க. கோடிக்கு எத்தனை சைபர்னே மறந்து போயிடும் போல இருக்கு சார் எங்களுக்கெல்லாம்.
ஆமா, நம்ம அப்பாவி மக்கள், நம்ம தெரு கோடி தான் தெரியும். இந்த வீதியில் எத்தனை கோடி இருக்கு, இந்த முக்கில் எத்தனை கோடி அதான் தெரியும். ஆனால் இவர்களெல்லாம் கார்ப்பரேட் மோடிகள், கோடிகள். அப்போ அதானிகள், அம்பானிகள், இவர்கள் பூராமே. இதில் பெரிய கொடுமை என்னென்னா, கரூருக்கு பக்கத்தில் ஜெகநாதன் ஒருத்தர் மணல் குவாரியை தடுத்து நிறுத்தணும், கல் குவாரியை தடுத்து நிறுத்தணும்னு கடுமையாக எல்லா அதிகாரிகளுக்கும் பெட்டிஷன் போடுறார்.
ம்.
பெட்டிஷன் போட்ட பிறகு அந்த அதிகாரிகள் பூரா லஞ்சத்தை வாங்கிட்டு குவாரி உரிமை முடிஞ்ச பிறகும் வெடிமருந்து வச்சு உடச்சி எடுக்கிறான். இந்த அதிகாரிகள் எவ்வளோ அயோக்கியனாக இருப்பான்னு பாருங்க.
அவங்களுக்கு எப்படி சார் இவ்வளோ பவர் இருக்கு?
பவரா
அதிகாரிகளுக்கு?
அதிகாரிகளுக்கு அமைச்சர் கூட சொல்கிறார். எனக்கு ஒரு பத்திரிகையாளருடைய மனைவி டிஆர்ஓவாக இருக்காங்க, அடிஷனல் கலெக்டராக இருக்காங்க, யாரெல்லாம் கேட்காதீங்க. அப்போது அந்த அம்மா சொன்னாங்க, அமைச்சர் உதயகுமார் ஃபோன் பண்ணுறாரு, மண் லாரியை திருட்டு லாரியை விட்டுருங்கன்னு. அப்போது மதுரை பஸ் ஸ்டாண்டில் மதுரை மதுரை மேலூர் மேலூர் கத்திட்டு இருந்தவர் தான் உதயகுமார், உதயகுமார் அப்பாவும். இவர் அமைச்சராக்கின பிறகு மணல் லாரியை விட்டுட்டு அமைச்சரே ஃபோன் பண்ணியிருக்காரு அந்த அடிஷனல் கலெக்டருக்கு, ஒரு பத்திரிகையாளருடைய மனைவி அந்த அம்மா. அப்போது இதை எங்கம்மா போய் சொல்கிறது? மண்ணு திருடுறதுக்காக தான் மந்திரியே வர்றான், மண்ணு திருடுறதுக்காக தான் மாவட்ட செயலாளர் வர்றான் ஆளுங்கட்சியில். அப்போ ஜெகநாதன் மூஞ்சி சிதைக்கப்பட்டு கொல்லப்பட்டான். ஒரு குவாரி நடக்குதுமா, குவாரி லைசன்ஸ் முடிஞ்சிருச்சு, முடிஞ்ச பிறகு நடக்குது சட்டத்துக்கு விரோதமா, அதிகாரி ஆதரவுலாம் நடக்குமா?
ம். சரி சார். அதுதான் சார் ஆச்சரியமா இருக்கு. ஒரு அதிகாரிக்கு வந்து அவ்வளோ தூரம் பவர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை இல்ல சார்.
அதாவது பணம் தான் பவர். பணம் வந்தால் பிரித்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்றாரு. யாருக்கு? அமைச்சர் வரைக்கும் போகுது. அப்போ பவர் வருமா வராதா?
ம்.
நீ செய்டா நான் பார்த்துக்கிறேன், நீயே செய் நான் பார்த்துக்கிறேன்.
வரும் சார்.
அது நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரியை என்ன சொல்கிறாரு?
இப்போ எனக்கு ஒரு
நீ சட்டத்தை மீறு, சட்டத்தை போட்டு காலில் மிதி, ஜனநாயகத்தை மிதி, நான் பார்த்துக்கிறேன். அப்போது தைரியம் வருமா வராதா?
அமைச்சரை விட அதிகாரத்துக்கு நிறைய அதிகாரிகளுக்கு நிறைய பவர் இருக்கிற மாதிரி இருக்கு
அதிகாரிகள் அமைச்சருக்கு பணம் கொடுக்குறான்ல, அமைச்சர்களுக்கு பணம் கொடுக்குறான்ல.
அதனால.
நான் தான் சொல்கிறேன், உதயகுமார் ஒரு டெப்டி கலெக்டர் லாரி திருட்டு மண்ணு லாரி விடுன்னு ஃபோன் பண்ணுறாரு. அப்போது இந்த ஜெகநாதன் நிறைய பெட்டிஷன் போடுறாரு.
ம்.
பெட்டிஷன் போட்ட பிறகு அந்த குவாரி அடியாட்கள் வந்து அவரை கடத்திட்டு போய் கொன்று மூஞ்சியில் பெட்ரோலை ஊற்றி அடையாளம் தெரியாமல் கருக்குகிறார்கள்.
இது கொடுமையை பாருங்க. அப்போது எல்லா மனித உரிமை அமைப்புகளும் போராடுது. முகிலன் போராடுறாரு.
ம். ம்.
இன்னொரு கட்சிக்கு பேர் என்னன்னா சாமானிய மக்கள் கட்சி, ஒரு கட்சி. அந்த கட்சியும் போராடுது. போராடி திருமாவளவன் அங்கே வர்றாரு. பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்துக்கு எவ்வளோ கொடுக்குறாரு? 50,000 ரூபா கொடுக்குறாரு. அப்போது அனைத்து கட்சிக்கும் இந்த பணம் போகுது.
சம்மந்தம் இருக்கிற மாதிரி தானே சார்.
அப்போ ஆளுங்கட்சி இப்போ யார் கடத்துறா? மண்ணு கடத்துறா? கரிகாலன் கடத்துறாரு. இதுக்கு அமைச்சர் பொறுப்பு யார்? durai murugan. durai murugan பையன் kathir anand, மணல் மாஃபியா தலைவர் சங்க தலைவர் கரிகாலனும் லண்டனில் ஹோட்டல் வாங்கி வச்சுருக்காங்க. ஒரு பெரிய மெட்ராஸ்லேயே லேட்டஸ்ட்டு பெரிய காஸ்ட்லி பார் அவங்க தான் நடத்துகிறாங்க. இப்போ அது ஒரு விபத்து நடந்து மூடி வச்சுருக்காங்க. அங்கே உயர் அதிகாரிகள் பசங்க, பெரிய பெரிய நடிகைகள் நடிகர்கள் எல்லாம் வர்ற பெரிய பார் தேனாம்பேட்டையில். இப்படி இந்த மணல் மாஃபியாக்கள் தான் அதிகாரத்தை செலுத்துகிறார்கள். இதுவரை மணலை எதிர்த்த மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் 200 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எத்தனை பேர்?
200 பேர்.
கோட்டாட்சியர், அடுத்து வந்து டெப்டி கலெக்டர் தப்பி ஓடுறாரு.
ஆமாம் சார்.
அப்போ இவர்களுக்கு இதுவரை நீங்கள் கைது செஞ்சீங்களா அவரை? காவல்துறை உடந்தையோடு தான் அந்த மண்ணு நடக்குது. காவல்துறை, அடுத்து அரசியல், ஆளுங்கட்சி, 3 பேர் நெட்வொர்க் இல்லாமல் இந்த மணல் மாஃபியாக்கள் செயல்படவே முடியாது. இவர்களுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்வீங்களா? நான் ஸ்டாலினை பார்த்து கேட்குறேன், எடப்பாடி பார்த்து கேட்குறேன், அனைத்து கட்சியை பார்த்து கேட்குறேன். சாதாரணமாக ரோஜா ஒயின்ஸ் ஒரு சாராய கடை நடத்திட்டு இருந்தவர் தான் புதுக்கோட்டை ராமச்சந்திரன். ரோஜா ஒயின்ஸ் புதுக்கோட்டையில் இன்னைக்கு எப்படியா பல ஆயிரம் கோடி சேர்ந்தது? மக்கள் காசு தானே, ஆற்று மண்ணை திருடி தானே விற்றுருக்கீங்க. அப்போது அதை பறிமுதல் பண்ணணுமா இல்லையா? சேகர் ரெட்டி சொத்தை பறிமுதல் பண்ணணுமா இல்லையா? அதே போல்
ம்.
ஆறுமுகசாமி சொத்தை பறிமுதல் பண்ணணும். இது 50,000 கோடிக்கு மேலே வரும்.
சார், இந்த ஆத்து மணலை எடுத்துட்டே இருந்தான்னு வச்சுக்கோங்க சார், அப்புறம் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு மணலே இல்லாத ஒரு ஸ்டேஜில் மணலே போயிடும்ல சார்.
களிமண்ணா போச்சு. காவிரியில் நீங்கள் மேட்டூர் டேமில் நீங்கள் கர்நாடகாக்காரன் ஒரு 50 TMC தண்ணியை திறந்து விட்டா அது பூரா மணல் இருந்தால் தண்ணி ஓடும். மணல் இல்லைன்னா தரையில் கீழே போயிடும்.
அப்படியே ம்.
அப்போது 50 TMC தண்ணி கடைமடைக்கு 5 TMC தண்ணி தான் போகும். இதை பற்றி யாராவது கவலைப்படுறாங்களா?
அப்புறம் தண்ணி இல்லைன்னு நம்ம சொல்றதுல அர்த்தமே இல்லையே சார்.
நீங்கள் இது கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த முட்டாள் தமிழை, மூட தமிழை இதை பற்றியெல்லாம் சிந்திப்பதற்கே நேரம் இல்லை. காவிரி விவசாய பிரச்சனைனா அது தஞ்சாவூர்காரன் பிரச்சனைன்னு மொத்தம் அதை பற்றி பார்க்குறதே இல்லை.
ம். சாப்பாடு கிடைக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்ல.
அதாவது அம்மா காவிரியில் இது வரைக்கும் மழை பெஞ்சு 1000 TMC தண்ணி கடலில் போய் கலந்துருக்கு.
ம்.
இதை காவிரியில் ஒரு 300 செக் டேம் கட்டினா தண்ணி அங்கேயே நிற்கும்.
ம்.
கர்நாடகாவில் கட்டுறான், ஆந்திராவில் கட்டுறான்.
ம்.
இவன் ஏன் கட்ட மாட்டேங்கிறான்?
ம்.
திராவிட இயக்கம் ஆற்று மண்ணை திருடி விற்கணும். ஆற்று மண்ணை திருடி விற்கணும். அனைத்து கட்சிக்கும் மணல் ராமச்சந்திரன், கரிகாலன், மணல் ரத்தனம் காசு கொடுக்குறான்.
இதுக்கெல்லாம் முடிவே இல்லையா?
முடிவு மக்கள் தான் போராடணும். மக்கள் தான் தெருவுக்கு வந்து போராடணும். இப்போ முழுக்க முழுக்க கரூரில் முகத்தை சிதைச்சு கொள்கிறான் manal mafia. முகில அட்ரஸே காணோம் இப்போ எங்கே?
எங்க போனார்னே தெரியலையே சார். அவரை கடத்திட்டு போனதா வந்து ஒரு பேச்சு அடிபடுது.
ஆமாம், ஆளையே காணோம்.
அதுக்கப்புறம் அவர் ஆளையே காணுமே சார்.
அவர் ஒரு பெண் விஷயத்தில் மாட்டிட்டு காணாம போயிட்டார். இந்த இப்போ மனித உரிமை போராளிகள்லாம் ஒன்று காந்திகிட்ட சரண்டராயிடுறான் கடைசியில், இல்லைன்னா பெண்கள் விஷயத்தில் ஆண்களாக நடந்துக்கிறான், முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த போராளிகளுடைய முகம், போலி முகம் எக்ஸ்போஸ் ஆன பிறகு இந்த மணல் மாஃபியாக்கள் சந்தோஷமாக இருக்கான். முழுக்க முழுக்க இந்த ஆற்று மணல் திருடி விற்கிற கும்பல் இன்னி ஏறக்குறைய 40 ஆண்டு காலமாக வருஷத்துக்கு ஒரு 3000 கோடி ரூபான்னு 1,20,000 கோடி ரூபாய் மக்களுடைய இயற்கை வளம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் இதை எதிர்த்து எந்த கட்சியும் ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டான், பேச மாட்டான். ஏன்னா அப்படி பேசுனா கூட்டணி கட்சியிலிருந்து கழட்டி விட்டுருவாங்க.
அதனால ம்.
திமுக கூட்டணியிலிருந்து கழட்டி விட்டுருவான், அண்ணா திமுக கூட்டணியிலிருந்து கழட்டி விட்டுருவான். தேர்தலுக்கு பணம் கொடுக்குறாங்கல்ல, இந்த பணம் ஏது?
ம்.
மண்ணில் திருடுற பணம் தான். மணல் மாஃபியாக்களிடம் கொடுக்குற பணம் தான் ஆனால் கூட்டணி கட்சிகளுக்கு தேர்தல் நிதியாக போகுது. அதுதான் மக்களுக்கு 500 ரூபா கொடுக்குறான்ல, 500, 1000, 200, இந்த காசு தான் சாராய மாஃபியா, manal mafia. ரெண்டு மாஃபியாவும் இல்லைன்னா திராவிட இயக்கம் ஒழிஞ்சு போயிடும்.
மணல் வித்த காசெல்லாம் பொழைக்காது இல்ல சார். நாய் வித்த காசு பொழைக்காதுன்னுவாங்க. அதே மாதிரி மணல்ல சம்பாதிக்கிற காசெல்லாம் வந்து இது இயற்கை வளம் தானே சார். இயற்கை கிட்ட நம்ம அந்த மாதிரிலாம் போய் இவங்க பண்ற இந்த அநியாயத்தெல்லாம் ஒரு நாள் எனக்கு புரியவே இல்லை சார். இது எப்படி அவங்க எந்த தைரியத்துல பண்ணிட்டு இருக்காங்க? இன்னும் எத்தனை நாள் சார் இவங்களால இதெல்லாம் பண்ண முடியும்?
ஆற்றில் மணல் இருக்கிற வரை நீங்கள் மதுரை வைகை போய் பார்த்தேன், சாக்கடை ஓடுது. வைகை சாக்கடை ஓடுதுமா? காவிரியிலும் சாக்கடை தான் ஓடும். ஏன்? தண்ணியே இல்லை, மணல் இல்லை, வேற என்ன ஓடும்? நீங்கள் எழுதி வச்சுக்கங்க, பல சிற்றாறுகள் பேராறுகள் எல்லாம் இன்னைக்கு சாக்கடை தான் ஓடுது. எனக்கு தெரிஞ்சு நொய்யல் ஒரு வற்றாத நதி, அந்த சாயக்கழிவு ஆறாக மாறி இன்னைக்கு அது பவானியில் போய் கலக்கும்போது என்னவா கலக்குது?
ஆமா சார். நொய்யலா ஆறு. ம். நொர நொறையா நொர நொறையா நொர நொறையா. அது ஆறு தண்ணியா இல்ல வந்து நொர தண்ணியானே தெரியல சார். அந்த அளவுக்கு சாய.
சாயக்கழிவு, ஆலைகள் இருக்கிற சாயக்கழிவு.
எத்தனை மீன்கள் செத்து போச்சு தெரியுமா சார்?
அப்போ காவிரியும் ஒரு நாள் சாக்கடையாக மாறும். இந்த திராவிட இயக்க தலைவர்கள் குடும்பங்கள் அடுத்த தலைமுறையில தப்பிக்கவே முடியாது. 1000 கோடி வச்சிருக்கலாம், 2000 கோடி வச்சிருக்கலாம், 5000 கோடி வச்சிருக்கலாம். தப்பி ராஜபக்சே தப்பி ஓடுன மாதிரி ஓட வேண்டி வரும்.
ம்.
1000 கோடி 2000 கோடி வச்சிருக்கிற இந்த திராவிட இயக்க தலைவருடைய குடும்பங்கள் இன்னைக்கு இருக்க இந்த இப்போ இருக்கிற தலைவர்களெல்லாம் நீங்கள் குச்சி ஊனிட்டு நடக்க முடியாமல் போயிடும். அடுத்த தலைமுறை குடும்ப குடும்பமாக விமான நிலையத்தை தப்பி ஓட போகிறான்.
ம்.
ராஜபக்சே தப்பி ஓடினானா அதே போல் இயற்கை வளத்தை விற்று தங்களை 1000 கோடி 2000 படிக்க காசு இல்லாமல் எம்ஜிஆர் காசில் படித்த durai murugan லண்டனில் நிலம் வாங்கி சொத்து வாங்கி வச்சுருக்காரு. லண்டன்ல எல்லாம் லண்டன் வாசிகளாக தான் மாற வேண்டி வருமே தவிர கண்டிப்பாக தமிழக குடியுரிமையை விட்டு தப்பி ஓடுகிற காலம் விரைவில் வரும். நீங்கள் பல சேகரட்டியை உருவாக்கியிருக்கீங்க, பல ஆறுமுகசாமியை உருவாக்கியிருக்கீங்க, 5000 கோடி 10,000 கோடியோட பல மணல் ராமச்சந்திரன் உருவாக்கியிருக்கீங்க, பல ரத்தனத்தை உருவாக்கியிருக்கீங்க, பல கரிகாலனை உருவாக்கியிருக்கீங்க. இந்த கரிகாலனுடைய சகோதரன் தான் அதிமுக வேட்பாளர் கருப்பையா. எங்க? திருச்சியில் வைகோ மகன் எதிர்த்து மண்ணை திருடுனா பணம் வந்தால் வேட்பாளர். மணல் மாஃபியாக்களுடைய அதிகாரம் நாடாளுமன்றம் வரைக்கும் போகுது. இது அதிமுக அவர்களை நம்பித்தான் கட்சி நடக்குது. ஜெயலலிதாவுடைய வீடுகள் கட்டப்பட்டது சிறுதாவூர் வீடு, ஹைதராபாத் வீடு, கொடநாடு, 3 வீடு கட்டப்பட்டது மணல் மாஃபியாக்களுடைய காசு. ஆறுமுகசாமி தான் கட்டி கொடுத்தார். வாச்சாத்தி 100 பெண்களை நிர்வாணப்படுத்தி வனத்துறை, காவல்துறை, வருவாய்த்துறை 3 துறையும் போய் 100 பெண்களை நிர்வாணப்படுத்தி சித்திரவதை பண்ணீங்களே, ஒரு மீடியா மாஃபியாக்கள் இந்த செய்தியை இப்போ மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கல. எதுக்கு? ஜவ்வாது மரம், சந்தன மரம், இதை கொடநாட்டுக்கும் ஹைதராபாத்துக்கும் சிறுதாவூருக்கும் இழைச்சி இழைச்சி ஜெயலலிதாவை கட்டுவதற்கு. ஜெயலலிதாவுடைய சடலம் எப்படி போச்சு?
ஜெயலலிதா அடக்கம் பண்ணுகிற பொழுது சசிகலா பால் ஊற்றுன கதையை பார்த்தோம். எப்படி ஊற்றுனாங்க? ஆவின் பாக்கெட்டை வாங்கி பல்லில் கடிச்சு பிளீச்சுன்னு அடித்தாங்க.
இவங்களுக்கெல்லாம் புரியுதா சார்? பைசா இவங்க அவங்களுக்காக சம்பாதிக்கிறாங்களா? எத்தனை ஜெனரேஷனுக்காக இவங்க சம்பாதிச்சு வைக்கணும்னு நினைக்கிறாங்க சார்?
அடுத்த ஜெனரேஷன் தப்பி ஓட போகுது. இப்போ இருக்கக்கூடிய இந்த அமைச்சர் பல ஆயிரம் கோடி வச்சிருக்கிற எம்பியான kathir anand, அருண் நேரு, உதயநிதி, இன்பநிதி லண்டனுக்கு தப்பி ஓடுகிற காலம், ராஜபக்சே குடும்பம் தப்பி ஓடியதை போல ஓடுகிற காலம் கண்டிப்பாக அடுத்த தலைமுறையில் வந்தே தீரும். பல ராஜாக்களுடைய மணிமகுடம் குப்பை தொட்டியில் கிடந்திருக்கு. இந்தியாவை ஆண்ட முகலாய மன்னன், இந்தியா முழுக்க கட்டி ஆண்ட முகலாய மன்னன் ஓம் பகதூர் கடைசி மன்னன் என்னை கொண்டு போய் இந்தியாவில் புதைங்கிறான். பிரிட்டிஷ்காரன் கொண்டு எங்கே வச்சுக்கிட்டான்? மலேசியாவில் வச்சுருந்தான். அங்கேயே புதைக்கிறனா. முகலாய சொன்னான், இந்தியாவையே கட்டி பல ஆண்டுகள் என்னுடைய தலைமுறை ஆண்டிருக்கான், என்னை கொண்டு கொன்று இந்தியாவில் புதைனான், நான் ஆண்ட மண்ணுடாங்கிறான். இல்லை இல்லை, மலேசியாவிலே புதைச்சான் வெள்ளைக்காரன். அந்த உடலை கூட நீங்கள் முகலாய மன்னன், கடைசி மன்னன் ஓம் பகதூர் ஷா எங்கே புதைக்கப்பட்டான்? மலேசிய காடுகளில் புதைக்கப்பட்டான்.
ம் ம்.
இந்தியாவே கட்டி ஆண்ட முகலாய மன்னன். அதுதான் இந்த திராவிட இயக்கத்துக்கு நடக்கும். இயற்கையை கொள்ளையடிக்கிறவ ரசித்து ரசித்து கொள்ளையடிக்கிற. இதுவரை இதை எதிர்த்த 200 பேருடைய குடும்பம் நடுத்தருவில் வந்திருக்கு. தமிழக அரசியல் திமுக, அண்ணா திமுக, அனைத்து கட்சி அரசியலை மணல் மாஃபியாக்கள்கிட்ட, மது மாஃபியாக்கிட்ட தான் ஓடுது. இது கண்டிப்பாக அடுத்த தலைமுறைக்கு தண்டனை காத்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.